எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Sivaraj 735 FEங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். அந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 5 கொத்து கலப்பையும் 9 கொத்து கலப்பையும் செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. வாங்க டீட்டெயில்ஸு முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Sivaraj 735 FE இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sivaraj 735 FE இந்த டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு மேனுஃபேக்சர் இயர் 2008ங்க. ரீசன் உங்களுக்கு 2008. வண்டியோட எஃப்சி பற்றி உங்களுக்கு 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க, ஹூக்கு பெட் அவைலபிள் இருக்குது, பம்பர் அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு உங்களுக்கு ரீடயருங்க, ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் அடிக்கப்படாது, நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க, நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு 2 கலப்பையும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. ஒரு 5 10 கலப்பைங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 9 பாயிண்ட் கலப்பை உங்களுக்கு செட்டாக சேல்ஸ் வந்துருக்குங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இமெயில் நோட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Sivaraj 735 2008 2028 வரைக்கும் எஃப்சி இருக்கிற வண்டிங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை மட்டும் உங்களுக்கு 5 கொத்து டக் ஃபுட்டு கல்டிவேட்டருங்க. இது எல்லாம் சேர்ந்து இருக்கின்ற லொக்கேஷன் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா சொல்கிறாருங்க செட்டாக. நேரில் போல் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டைட்டிலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துறாங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.